அப்போ பல லட்சங்கள் சம்பாதிக்கலாம் இந்த தொழில்ல.
பல லட்சம் சம்பாதிக்கலாம். அதில் எங்களாண்ட வாங்கி வளர்க்குறவங்களே டவுனுக்காரர் தானே ரொம்ப விரும்புகிறாங்கண்ணே.
நஷ்டம்னு எதுவும் வாய்ப்பு இருக்கா? ஆ. டவுன். சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ஆமாம், டவுனில் தானே, வில்லேஜோட டவுனு தானே கோழி வளர்க்குறாங்க.
நல்ல சேல்ஸு பண்ண வைக்கிறாங்க.
நாட்டுக்கோழி
அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ கோழி விட்டானே நல்லா இருக்கும்?
ஒரு இருபதுக்கு இருபதுக்கு முப்பது வச்சாங்கன்னா ஒரு ஐநூறு கோழி வளர்க்கலாங்க.
ஐநூறு கோழி வளர்க்கலாம்.
ஐயா,
ஐநூறு கோழி வளர்த்தா ஒரு மாசத்துக்கு அவங்க எவ்வளோ வருமானம் இருக்கும்?
இவர் வந்து எங்கள் அப்பாவுங்க.
நல்லா இருக்கீங்களா? சரிங்க.
இது நாங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து தொண்ணூறு வயசு வரை இந்த வேலை தான் செஞ்சுருந்தாருங்க.
ம். சரிங்க, சரிங்க.
இதுக்கு மேலே நாங்கள் செய்ய போகிறோம்.
ம்.
ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஆளே தேவையில்ல.
அப்படியா?
ஆமாம், நாட்டுக்கோழி தான்.
சரி, சரி. ஆனா நாட்டுக்கோழி தானே. சரி.
ஒரு இன்னும் ஒரு அஞ்சு சா பண்ணை இருக்குங்க. ஒரு சாவல் வந்து மூணு கிலோ மூன்றரை கிலோ வருதுங்க.
ம். ம். சரிங்க. ம்.
அது வந்து இன்னைக்கு நானூற்றம்பது ரூபாய் எடுக்கிறான் வியாபாரி.
சரி. ம்.
கண்ணுக்கருத்தா பார்த்துக்கினா கோழியை பொறுத்த வரையும் உங்களை உட்கார வச்சு அது கன்ஃபார்மாக சோறு போடும்.
ஆ. சரிங்க. நம்மளை உட்கார வச்சு கோழியை சோறு போட்டுரும்.
ஆ, சோறு போடு.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேங்கண்ணா.
உங்களை பத்தியும் உங்களுடைய தொழிலை பத்தியும் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்கண்ணே.
சரிங்க அண்ணா.
ம்.
எங்களது தருமபுரி மாவட்டம்.
ஆ.
எங்கள் வந்து பேர் வந்து மாரிமுத்து.
சரிங்கண்ணே.
கோழி பண்ணை வந்து எங்களது மாரிமுத்துன்னு எங்கள் எம்கேஎஸ் நகரம்.
சரிங்கண்ணே.
நாங்கள் அது சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா பண்ணியிருந்தார்.
சரிங்கண்ணே. ஆ.
எங்கள் அப்பாவுக்கு வந்து தொண்ணூறு வயசு ஆகுது.
ம், ம், ம்.
நாங்கள் மத்தியில் விட்டுட்டுருந்தோங்க. எங்கள் அப்பா தொண்ணூறு வயசாகி இன்னும் விடலை.
சரிங்க. சரி, சரி. ஆ.
இப்போ நான் செஞ்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு எங்கள் அப்பாவோட வந்து சேர்ந்து.
சரிங்கண்ணே. ஓ சரி, இருபத்தஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க இந்த வியாபாரத்தை.
ஆ, நான் வெளியிலேருந்து வந்தேன்.
சரிங்கண்ணே. கோழி வளர்ப்பு முறைனாலே ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்களே, ரொம்ப பாத்துக்கணும், இதா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது உண்மையாண்ணே?
அதே என்ன நானும் அப்படின்னு தான் போயிட்டேன்.
சரி.
போயிட்டு இது எங்கள் அப்பா பண்ணதை பார்த்துட்டு இன்னைக்குமே அதிர்னு தான் அந்த தான் தொழில் செய்கிறாரு.
ஆ, ஆ. சரி, சரி. தொண்ணூறு வயசாகுது, ஆனா கோழி பண்ணை நடத்திட்டு இருக்காரு அவரு.
இன்னைக்கு நானும் இன்னும் நடத்துறாரு.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
இன்னும் எங்கள் எங்கள் நானும் பேரன் பேத்தி எடுத்துட்டேன்.
அப்பாவை பார்க்கணுமே கண்டிப்பா.
இப்போ கண்டிப்பாக பார்க்கலாண்ணே.
சரிங்கண்ணே, சரி.
அண்ணா, இவர் எங்கள் வீடு இதுதானே, செட்டு அதுங்க.
ஆ, சரிங்கண்ணா. சரிங்க.
இவர் வந்து எங்கள் அப்பாவுங்க.
நல்லா இருக்கீங்களா? சரிங்க.
இது நாங்கள் வந்து எங்கள் அப்பா வந்து தொண்ணூறு வயசு வரை இந்த வேலை தான் செஞ்சுருந்தார்.
ம். சரிங்க, சரிங்க.
இதுக்கு மேலே நாங்கள் செய்ய போகிறோம். இது மாதிரி ஒரு இன்னும் ஒரு அஞ்சு ச பண்ணை இருக்குங்கண்ணா.
சரி. இந்த சரிங்கண்ணே.
ஆ, நல்லா இதுவரையும் நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இதே தான் எங்கள் தொழிலே.
ம். இப்ப ம். சரி.
இதை வெறும் விற்பனை தான், சிறுவடை பெருவடை.
சரிங்கண்ணே, சரிங்க. ம், ம். நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழில்ல இருக்கீங்கன்னு சொ சொல்றீங்க இல்லையா?
ஆ
என்ன மாதிரி கஷ்டங்கள்ண்ணே வரும் இந்த தொழில்? அதாவது பண்ணும்போது இந்த கோழி வளர்ப்பு முறைகள்லையா இருக்கட்டும், சேல்ஸ் பண்ணும்போதா இருக்கட்டும், அல்லது எந்த மாதிரி இழப்புகள்லாம் ஏற்படும்ண்ணே?
அண்ணா, இதெல்லாம் நிறைய வருதுண்ணா. அதுக்கெல்லாம் மருந்துண்ணே.
சரி, சரி.
அந்த ஏழு நாளைக்கு எப்போன்னு வைக்கிறீங்க, பன்னெண்டு நாளைக்கு ஐபி ஐபிடி வைக்கிறீங்க.
ம். ம், ம். சரிங்கண்ணே.
இது இருபத்தி ரெண்டு நாளைக்கு ரெசோட்டா வச்சுட்டா எந்த நோய் தாக்குறது இல்லைண்ணா. வெள்ளை கலச்சல் வருது, அதுக்கு மருந்து.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே. ம், ம். சரி.
அது வராதுக்கு முன்னே வைக்கணுண்ணே.
சரி, சரி.
ஒன்று கூட வேஸ்டேஜ் ஆகிறதில்லண்ணே.
சரி, சரி.
பாருங்கண்ணா, சளிக்கு வந்து இந்த கோழி இந்த மருந்து தான் நான் வைக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கணும். இதுலேருந்து நாங்கள் என்ன மருந்து வைக்கிறோங்கன்னா தடுப்பு மருந்து போடுறோங்கண்ணே. எப்போன்னு போடுறோங்க ஏழு நாளைக்கு. பன்னெண்டு நாளைக்கு வந்து ஐபிடி போடுறோங்கண்ணே. இருபத்தி ரெண்டு நாளைக்கு வந்து ரெசோட்டா வச்சுட்டா எந்த நோய் அந்த ரெசோட்டா வந்து நீங்கள் மாதம் மாதம் கூட வைக்கலாண்ணே.
மாதம் மாதம் வச்சா எந்த நோயும் தாக்காது. கலசல் வந்தால் பண்ணா இதை வைக்கலாம், நான் இந்த மருந்தை வைக்கலாம். ஆனால் ஒன்றும் வராதுக்கு முன்னே வைக்கணும்னா ஒன்று ரெண்டு நம்ம வந்து பார்க்கும்போது கழிச்சல் இருந்தால் உடனடியாக வச்சா மட்டும் தான் கேட்கணும்.
ஆ.
கண்ணு கருத்தாக பார்த்துக்கினா கோழியை பொறுத்த வரையும் உங்களை உட்கார வச்சு அது கன்ஃபார்மாக சோறு போடுங்க.
ஆ. சரிங்கண்ணே. நம்மள உட்கார வச்சு கோழியே சோறு போட்டுரும்.
ஆ சோறு போட்டுங்க, இறை போட்டால் போதும்.
நம்ம இரை போட்டா போதும் அப்படிங்கிறீங்க.
ஆ இது வந்து சிறுவடைங்க.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
இது பாருங்க, இது இது வந்து வே சாவலுங்க, இது வந்து விடைங்க. இது வந்து நாற்பது நாள் கோழி.
என்ன மாதிரி லாபம்ண்ணே ஈட்ட முடியும் இந்த கோழி இப்ப பிசினஸ்ல?
அண்ணா நாங்கள் சின்னதில் வந்து அறுபது நாள் வரையும் வளர்க்குறோங்க.
ம். ம், ம்.
அப்போ ஒரு நூற்றி நாற்பது ரூபான்னு பிச்சு கொடுத்துட்றோங்க, விற்பனை பண்ணிடுறோங்க.
சரிங்க. ஆ. ம், ம்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, இயற்கையான முறையில் கொண்டு போய் தோட்டத்தில் வளர்க்குறாங்க.
ம். ம். சரி.
ஒரு சாவல் வந்து மூணு கிலோ மூன்றரை கிலோ வருதுங்க.
ம். சரிங்க. ம்.
அது வந்து இன்னைக்கு நானூற்றம்பது ரூபாய் எடுக்கிறான் வியாபாரி.
சரி. ம்.
வியாபாரி வந்து போய் ஒட்டுக்கா அவங்க வாங்கிடுறாங்க.
சரிங்க.
அதனால அவன் அவன் கொண்டு போய் ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுவா வரையும் கடைங்களுக்கு போட்டுறாங்க.
ம். சரி. கட்டு சேவை இது மாதிரிலாம் இருக்கா?
கட்டு சாவல் எல்லாம் எல்லாமே இருக்குங்க, எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு. அதுல அதுல வர்ற பிரீடு தான் இது எல்லாமே.
ஆ ஆ எல்லா எங்ககிட்ட வந்து சிறுவடை இருக்குது, பெருவடை இருக்குது, சோனாலி இருக்குது,
என்னென்ன வெரைட்டிஸ்ண்ணே இருக்கு கோழியில உங்ககிட்ட? சரி. ஆ. சோனாலி. ஆ.
இது வந்து கிரி கிரிராஜா இருக்குது, அது இருக்குது, வான்கோழி இருக்குது, ஜின்கோழி இருக்குது, kadaknath இருக்குது, பேன்சி இருக்குது.
கிரிராஜா. ஆ. ம். ஆ. கிராம ஆ. சரி.
எல்லாருக்கு என்ன ரகம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
கிராமப்பிரியா?
கிரியாம்பிரியாவும் இருக்குது, எல்லாமே எடுத்துக்கலாம், நல்லா கிடைக்கும்.
சரிண்ணே, சரிண்ணே. சரிங்கண்ணே. இது எல்லாமே கிடைக்கும். இப்போ கோழி மட்டும் தானே இல்லை முட்டையும் கொடுக்குறீங்களா?
முட்டைங்கெல்லாம் இல்லைண்ணா, கோழி மட்டும்தான்.
சரி, ஒன்லி கோழி மட்டுமா? கோழி எத்தனை நாள் குஞ்சாண்ணே கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து நாற்பது நாள்லேருந்து அறுபது நாள் குஞ்சு வரைக்கும் கொடுக்குறோம்.
அது இல்லாமல் பெரிய கோழியும் கொடுக்குறீங்க.
ஆ
சரிண்ணே, இப்போ உங்களோட ஆல்ரெடி இத்தனை வருஷமா பிஸ்னஸ்ல இருக்காங்க, நிறைய கஸ்டமர் ஆல்ரெடி இருப்பாங்கல்ல உங்ககிட்ட?
ம் அது நிறைய இருக்கிறாங்கண்ணா.
எந்த மாதிரி கஸ்டமர்ண்ணே ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிறவங்க?
அண்ணா நான் கடை வச்சிருக்கிறவங்க எடுக்கிறாங்க, விவசாயிக்காரரே எடுக்கிறாங்க, கூலி செய்கிறவங்க கூட இருபது கோழி கொண்டு போய் வளர்க்குறாங்க.
ஆ. ஆ. சரிங்கண்ணே.
வியாபாரி அதிகமாக எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
வியாபாரிங்களாம் எங்களாண்ட வந்து ஸ்டாக் எதுவுமே இல்லைண்ணா, கொடுக்க முடியறதில்லை.
சரிங்கண்ணே. ம், ம், ம்.
ம் வந்துனே இருக்கிறாங்க, போயிட்டாங்க.
இப்போ பிராய்லர் கோழியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா லைன் வியாபாரிங்க இருப்பாங்க. இல்லை லைன் லைன் இந்த ஒரு லைனாக போயிட்டே இருப்பாங்க. வா வாரத்தில் ஏழு நாள் ஏழு லைன் போட்டு சப்ளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
இல்லை டெய்லி லைன் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த தொழிலில் வாய்ப்பு இருக்கா?
கோழி வந்து டிமாண்டுங்க, கிடைக்கல, கடைக்காரருக்கே கிடைக்கல, கொண்டாந்து கொடுக்க முடியல, ஏங்குறாங்க.
ம். ம். சரிங்க. ஆ, ஆ, ஆ. சரிங்க.
வாங்கி சாப்பிட்றவங்களும் இன்னும் கிடைக்கலன்னு தான் ஏங்குறாங்க, கேட்டுட்டாங்கிறாங்க.
ஆ. சரி, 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 சரி. ம், ம்.
நாங்களும் முடிஞ்ச அளவு பண்ணுறோங்க.
சரிங்கண்ணே.
இன்னும் தெரிஞ்சு இதை பார்த்து கேட்குறவங்களுக்கு நாங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுவோம்.
ஓ! சரிங்கண்ணே. அதனால தான் யூடியூப்ல போட்டு விடுறீங்க இல்லையா?
அதனால தான் போட்டு விட்றோம்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆ இந்த வெள்ளைக்கோழி வந்து சாப்பிட்றதுனால எல்லாருக்கும் பயங்க.
ம், ம். சரிண்ணே.
அது மருந்துல வளருதுங்க, இது இயற்கையாக வளருதுங்கண்ணே.
சரி. ஆமா, ஆமா.
ஜனங்களுங்களே தெரியுங்கண்ணே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், அவங்களுக்கே தெரியும்.
நாட்டுக்கோழியில உள்ள சத்தே தனி தானே.
ஆ சத்து தான் அந்த குழம்பாகட்டும் கறி ஆகட்டும், அது சத்து உள்ளது பொருள்னு ஜனத்துங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
சரிங்கண்ணே, சரிங்க. சரி, சரி. சரிங்கண்ணே. இப்ப குறைஞ்சபட்சம் எவ்வளோண்ணே ஆர்டர் பண்ணலாம்? எப்படி நீங்க டெலிவரி கொடுப்பீங்க?
எங்களுக்கு வந்துன்னா ஒரு இரநூறு கோழி பண்ணால் தான் எங்கள் மீடியம் ஃப்ரீ.
ம். சரிங்க.
இது இந்த ஐம்பது நூறு அதெல்லாம் கேட்டால் லாங்கில் கேட்டால் கொடுக்க முடியாதுங்க.
ம். ம். சரிங்க.
பக்கமாக இருந்தால் கூட டூலரில் போய் கொடுப்பேண்ணே.
சரி.
நூறு கேட்டால் பக்கம் ஒரு நூறு கிலோமீட்ரு, ஒரு இரநூறு கிலோமீட்ரு அதுக்குள்ளே இருந்தால் கொடுக்கலாம்.
ம். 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 சரி.
லாங்கில் போயிட்டால் என்ன பண்ண முடியாதுங்க.
சரிங்க.
ம்
சப்போஸ் லாங்கில் எதிர்பார்க்குறாங்க, சென்னைக்கு எதிர்பார்க்குறாங்க, பெங்களூருக்கு எதிர்பார்க்குறாங்க, நிறைய ஆர்டர் வருது, பல ஆயிரம் கோழி கேட்குறாங்க அப்படிங்கும்போது என்னென்ன பண்ணலாம்?
அதுக்குன்னு அதெல்லாம் நாலு பார்ட்டி அஞ்சு பார்ட்டி நாங்கள் வந்துச்சுன்னா ஒட்டுக்கா டெலிவரி கொண்டு போய் பண்ணிடுவோங்க.
ம். ம். அதுக்கு உண்டான டெலிவரி எதுவும் சார்ஜஸ் சார்ஜஸ் எதுவும் ஃப்ரீ.
டெலிவரி இல்லைண்ணா, ஃப்ரீண்ணா அது. ஆமாம்.
சப்போஸ் ஒரு ஆயிரம் கோழி நான் எனக்கு தேவை, நான் சரி என்ன டெலிவரி அது காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க பட்சத்தில் கொடுக்க முடியுமா?
ஆ
கம்மியாக இருந்தா அது கொடுக்கலாம்.
ஆ அது கொடுத்துருவோங்கண்ணே. ஆ வாடகை கொடுக்குறதுனால நாங்கள் கொண்டு போய் கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணே. அது எங்கே இருந்தால் போயிடுவீங்க அப்படி தானே?
எங்கே இருந்தாலும் போயிடுவோங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஆ இது நான் நாற்பது நாலு கோழி வந்து நூற்றி இருபது ரூபாங்கண்ணே.
என்னென்ன விலையில என்ன கொடுக்குறீங்க? ம். சரிங்கண்ணே.
அறுபது நாள் வந்து நூற்றி நாற்பதுண்ணே.
ஆ. சரிண்ணே.
இது வான்கோழி, கிண்ணி கோழி, இந்த பேஞ்சு அதெல்லாம் அன்னன்னைக்கு விலை ஏற்றுங்க.
ம்.
அது வந்து மார்க்கெட்டு மாதிரிங்க.
சரிங்கண்ணே சரிங்க. சரிங்கண்ணே.
இது வந்து நாமளாக செய்கிறதுனால நாங்கள் இதை ஒரு குத்து மதிப்பாக செய்கிறோங்க.
ம். சரிண்ணே. இப்போ kadaknath கோழியும் இருக்குது அப்படி தானே?
அது வந்து எல்லா கோழியும் இருக்குங்க.
சரிண்ணே. kadaknath கோழிலாம் என்ன ரேட்ண்ணே போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் இன்னைக்கு ரேட்டு வந்து நூறுரூபாய் பீஸ் போதுங்க.
நூறுரூவா பீஸே போதும்.
ம்
சரிங்கண்ணே. இந்த வீடியோ பல பேர் பார்த்துட்டு இருப்பாங்கண்ணே. தொழிலை புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், ஆல்ரெடி தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இயற்கையாக இப்போ ஆளே தேவையில்ல. ஒரு வலை அடித்து பத்துக்கு பத்து, இருபதுக்கு இருபது, ரெண்டு நேரம் மேய வைக்கலாம்.
ம். ம். ம்.
காக்காய் எதுவும் தொடாது, இப்போ கீரிப்பிள்ளையும் பிடிக்காது, நாயும் பிடிக்காது.
ம். சரிங்க.
தோட்டத்தில் அடிச்சுக்கலாம்.
ம்.
ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி. அது ஒரு மாதம் வரையும் தான்.
ம். ம். ம்.
ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஆளே தேவையில்ல. அதே மேயும் அதே மரம் ஏறிக்கும்.
அப்படியா?
ஆமாம், நாட்டுக்கோழி தான்.
சரி சரி. ஆனால் நாட்டுக்கோழி தானே. சரி. ஆ ஆ.
என்ன ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் கஷ்டங்க. அது வரையும் தான் வலை, பச்சை வலை.
சரி. ம். ம். ம்.
உனக்கு கோழி எவ்வளோ வாங்குறீங்க, எவ்வளோ எத்தனை அடிக்கு எத்தனை அடி வலை அடிக்கணும்,
சரிங்க. ஆ. ம். ம்.
அந்த வலையை அடித்து நீ மேவு தண்ணி மழை கொட்டாய்க்குள்ளே வலை கட்டி காற்று போகிறோம்.
ம். ம்.
அதனால இயற்கையாக வளர்த்தா எந்த லாபமும் அதிகமாக பார்க்கலாம்.
ம். சரிங்கண்ணே. இப்போ ஒரு பண்ணை வைக்கிறாங்க, அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ கோழி விட்டானே நல்லாயிருக்கும்?
எந்த ஒரு இருபதுக்கு இருபதுக்கு முப்பது வச்சாங்கன்னா ஒரு ஐநூறு கோழி வளர்க்கலாங்க.
ஐநூறு கோழி வளர்க்கலாம்.
ஐயா
ஐநூறு கோழி வளர்த்தா ஒரு மாசத்துக்கு அவங்க எவ்வளோ வருமானம் இருக்கும்?
அது சம்பாதிக்கலாம்ண்ணா, ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்.
அப்படி பல லட்சங்கள் சம்பாதிக்கலாம் இந்த தொழிலில்.
பல லட்சம் சம்பாதிக்கலாம். அதில் வாய்ப்பெல்லாம் கிடையாதுண்ணா.
நஷ்டம்னு எதுவும் வாய்ப்பு இருக்கானே?
மருந்து வச்சிங்கன்னா எந்த வாய்ப்பும் கிடையாதுண்ணா. இது கோழியை பொறுத்தவரையும் எந்த நஷ்டமும் கிடையாது.
ம்.
இயற்கையான முறையில் வளர்த்தனா அதாவது மருந்து வச்சா கன்ஃபார்மாக ஃபோன் பண்ணால் நாங்கள் எந்த நேரம் எடுத்து உங்களுக்கு அதுக்கு உண்டான முறையை மருந்து சொல்லுவோம்.
சரிங்கண்ணே. நீங்கள் கிராமம் தோட்டத்தை பற்றி சொன்னீங்க.
ம்
இப்போ சிட்டி சென்னை இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோழி வளர்ப்பு வியாபாரம் இது பாசிபிளா பண்ண முடியுமா?
பண்ணலாண்ணே.
ஆ, அதை எப்படி நான் பண்ணலாம்?
பண்ணலான்னா இன்னைக்கு டவுனில் இருக்கிறவன், மெட்ராஸில் இருக்கிறவனே இன்னைக்கு ஐம்பது கோழி வளர்க்குறாங்கண்ணே.
சரிங்க.
அது எப்படிண்ணே?
வீட்டாண்ட வாங்கி விட்றோம். இருக்கிறவங்க மொட்டை மாடிலேயே வளர்க்குறாங்க. நான் ஆசைப்பட்டு வளர்க்குறவங்க.
சரிங்கண்ணே, சரி.
டவுனில் தானே, வில்லேஜோட டவுனு தானே கோழி வளர்க்குறாங்க.
நல்ல சேல்ஸு. ஆ.
நாட்டுக்கோழின்னா எங்களாண்ட வாங்கி வளர்க்குறவங்களே டவுனுக்காரர் தானே ரொம்ப விரும்புகிறாங்கண்ணே.
ஆ. ஆ. டவுன். சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
ஆமாம், வில்லேஜில் கூட கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, லாபம் வருமா நஷ்டம் வருமான்னு.
ஆ. ஆ, ஆ.
ஆனால் டவுனில் இருக்கிறவன் நூற்றுக்கு நூற்றுமா நல்லாமே வளர்க்குறான், நல்லா இயற்கையாக சாப்பிட்றாங்கண்ணே.
சரி.
அவங்கெல்லாம் ருசி கண்டுக்கினாங்கண்ணே.
சரிங்கண்ணே, சரிங்க.
நம்ம வில்லேஜில் இருக்கிறவங்க தான் நான் பயப்படுறாங்க.
சரி, சரி. ரொம்ப அருமையா சொன்னீங்க.
இந்த இந்த கோழி வாங்கணும்னு வளர்ப்புறவங்க ஆசைப்படுறவங்களாகட்டும், டவுனில் இருக்கிறவங்களாகட்டும், வில்லேஜில் இருக்கிறவங்களாகட்டும், கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களாகட்டும், கால் பண்ணுங்க. நாங்கள் எவ்வளோ நேரம்னாலும் எடுத்து பேசுவோம். நல்லா லாபம் உள்ள தொழிலுங்க.
ம். சரி.
இதை பிடிச்சா நம்ம கண்டிப்பாக முன்னேறலண்ணா.
ஓ! நல்ல விஷயண்ணே. நன்றிண்ணே.
நன்றிண்ணா.
சரி.
ம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நாட்டுக்கோழி பண்ணையை பற்றி பார்த்தோம். இவங்ககிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே சமயத்தில் இந்த தொழில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லாபம் கொடுக்கக்கூடிய தொழிலாகவும் இருக்குது. ஸோ சப்போஸ் இந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பல லட்சங்கள் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டா ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.